வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நியூஸ் என்னன்னா, அகில இந்திய லெவலில் உள்ள முஸ்லீம் ஜமாத்தோட தலைவர் வந்துட்டு ஒரு நியூஸ் சொல்லிடுறாரு. நம்ம இளைய தளபதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பாக வந்து ஒரு முஸ்லீம் ஜமாத்துலேருந்து ஒரு பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா, நம்பிடாதீங்க tvk தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை நம்பாதீங்க, அவர் வந்து ஆன்டி முஸ்லீம்ஸ், முஸ்லீமுக்கு எதிரானவர், அவருடைய திரைப்படங்கள் ஃபுல்லாக அப்படி தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸு. சிறுபான்மையினர் வந்துட்டு ஏமாற்றக்கூடிய ஒன் ஆஃப் the ஆள் இவர், இவரை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸு. இது நேற்று வந்த நியூஸு. சரி, நான் அப்படியே வெயிட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சரி, எதுக்காக இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த ramzan வந்தது இல்லையா, அப்போ வந்து இந்த நோன்பு இருந்து அதை பிரேக் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருவாங்க. அது விஜய் தான் கண்டக்ட் பண்ணார். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி டயத்தில் ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு ஒரு படுதா போட்டுக்கிட்டு சிறுபான்மையரை காப்பாற்றுறதுக்காக அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்குவாங்க. இது திராவிட கட்சிகள் எல்லாமே பண்ணக்கூடியது தான். அதில் விதிவிலக்கு வந்துட்டு சீமான் அவர்கள் மட்டும்தான் அந்த வேஷம் போட மாட்டார், பட் போய் கலந்துக்குவார். ஆனால் விஜய் என்ன பண்ணிட்டாரு, திராவிட கட்சிகள் மாதிரி அவரும் வந்து குல்லா போட்டுட்டு இதை நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்தினார். அது கிட்டத்தட்ட ஒரு இறை அன்போட ஒரு கிட்டத்தட்ட நம்ம எப்படி ஒரு ஹிந்துக்கள் கிறிஸ்டின் சர்ச்சில் பண்ணுற மாதிரி கோயிலில் பண்ண ஒரு விழா. அந்த விழாவில் விஜய் கலந்துக்கிட்டதுனால விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி மதுலாம் அருந்திட்டு வந்துட்டாங்க. அது எவ்வளோ புனிதமான இடம் வந்து அங்கே வந்து மது அருந்துட்டுலாம் வரக்கூடாது, ஆனால் வந்துட்டாங்க. விஜய் ம பார்க்கணும், விஜய் ரசிகர்களும் யாரும் கட்சிக்காரங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் அப்படியே சலசலப்பாக போய் முடிஞ்சிருச்சு. ஆனால் அது நடந்த சம் நடந்து இன்று வரைக்கும் விஜய் வந்துட்டு ஒரு தகவல் கூட சொல்லலை. இந்த மாதிரி முஸ்லீம் ஜமாத் அவங்களுக்கு சாரி கேட்டோ ஏதோ ஒரு வருத்தமோ தெரிவிக்கவே இல்லை, நடந்துருச்சு, இனிமேல் நடக்காது, நான் அதை கண்டிச்சிட்டேன் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அவர் வழக்கம் போல் ஒரு வருவார், ஒரு சம்பவம் பண்ணுவார், போயிடுவார். அதுக்கு பிறகு எதுவுமே நடக்காது இல்லையா? அந்த மாதிரி முடிஞ்சிச்சு. நம்மளும் நினச்சோம் அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு பிறகு முஸ்லீம் ஜமாத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய மெசேஜ், இதை காரணம் காட்டி, அதாவது எப்படின்னா நம்முடைய புனிதத்தை வந்துட்டு அவர் வந்து சரியாக ஃபாலோ பண்ணல, நம்ம சிறுபான்மையை வந்துட்டு தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மனதில் கொண்டு இது வந்ததான் நியூஸ். இதுதான் இருந்திருக்கணும், இதுதான் காரணம். இதனால தான் திடீர்னு வந்து விஜய் அவர்களை வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் விஜய்க்கு இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லதே கிடையாது. விஜயின் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா இந்த மாதிரி தாக்குதல்லாம் இருக்கும், அவருக்கு தெரியாமல் நடந்திருக்கும். அவர் யாரையும் வந்துட்டு மது அருந்திட்டு வாங்க சொல்லியிருக்க மாட்டார். ரசிகர்கள், அவர் வந்து மிகப்பெரிய பாப்புலரான ஒரு நடிகர், அதனால் அவர் பார்க்குறதுக்கு எப் எந்த ரூபத்துலேருந்து எப்படி வருவாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது இல்லையா? அப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இதை வந்து இப்படி மெச்சூர்டாக முஸ்லீம் ஜமாத்தில் இருக்க நினச்சிக்காங்களான்னு கேட்டால் நினைக்கவே இல்லை. சரி, அவங்க அப்படி நினைக்கலன்னா அட்லீஸ்ட் அரசியலுக்கு வந்ததுனால விஜய் ஒரு நடிகராக இருந்தால் அதை போய் சொல்ல தேவையில்லை, அவர் கட்சி தலைவராக தான் அங்கே போகிறாரு இல்லையா? அப்போ இதுக்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம் அழகா, அதுவும் ஒரு பண்ணல. ஸோ ரெண்டுமே நடக்கலை. இவங்களும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணல, இவரும் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. ஸோ ரெண்டுமே வந்து தவறு தான். யார் சைடு தவறு சரிங்கிறத தாண்டி அது நடந்திருக்கக்கூடாது. அதை அன்னைக்கே அவங்க சார்ட் அவுட் பண்ணிருக்கலாம். ஒரு மாதம் கழிச்சு இப்படி சொல்கிறாங்க. இதற்கு என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களம் வந்து மிக அழகாக பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து டிஎம்கே அவருடைய கூட்டணி, ஏடிஎம்கே அவருடைய கூட்டணி உறுதிப்படுத்திட்டாங்க பிஜேபி கூட. அடுத்து விஜய் வந்து தனித்து விடப்பட்டார் இப்போ, கரெக்டா? சீமான் வந்து எப்பயுமே தனித்தான் இருப்பார். இப்போ தனித்து இருக்கிறது மூணு பேர் தான். பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக யாரோட சேர்ந்துருவாங்க ஏடிஎம்கே டிஎம்கேவோட. அந்த ஏடிஎம்கேயோட ஜாயின் பண்ணுறதுக்கு தான் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சீமான் தனியாக இருக்கிறாரு, விஜய் தனியாக இருக்கிறாரு. விஜயும் சீமான் சேர மாட்டாங்க. இப்போ விஜய் வந்து தனித்து விடப்பட்டார். ஸோ இன்னும் அவர் வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா, இந்த அம்பேத்கருடைய சிலைக்கு போய் மாலை போடுவது, இந்த மாதிரி முஸ்லீம்கள் ஃபங்க்ஷனில் போய் குல்லா போட்டு நிற்கிறது, இதெல்லாம் சிறுபான்மையினர், தலித்து, இவங்களை நம்பி தான் வராரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ இது சூழ்ச்சியாக இருக்கலாம். எப்படின்னா, முஸ்லீம் அவங்கள வந்துட்டு ஜமாத் தலைவர்களை வந்துட்டு வேற கட்சிக்காரர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீங்கள் இதை செய்யுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் இதில் என்ன பாட்டம் லைன் அப்படின்னா, முஸ்லீம் மாதிரி ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜமாத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுன்னா அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இதோ சும்மா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு கிடையாது. இது மிகப்பெரிய மிக சீரியஸான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அது இம்பேக்ட் பண்ணும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு அந்த சிறுபான்மையினுடைய ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டில் அவர் பத்து பர்சன்ட்டுமே கிடைக்காம போக வாய்ப்புகள் உண்டு விஜய்க்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. இன்னும் அவர் மௌனம் காத்தாருன்னா தவறு. இதை சரி செய்யணும் அப்படின்னா அரசியல் தலைவர் அப்படின்னா has to come out of the mode வந்துட்டு ஒரு மன்னிப்பு கேட்கணும், ஒரு வருத்தமாக தெரிவிக்கணும். இது நாங்கள் அப்படி நினச்சி இன்டென்ஷனாக பண்ணலை, இல்லை அவங்களை போய் சந்திக்கணும். அது பண்ணுவாரான்னு தெரியல. பட் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ருக்காங்க, மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட். இது விளையாட்டு கிடையாது. அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னா அது த்ரூ அவுட் ஸ்டேட் ஃபுல்லாகவே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண தெரியணும். ஆனால் யார் விஜய்க்கு பக்கத்தில் உட்காந்து இந்த பொலிட்டிக்கல் அட்வைஸ்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. மிகப்பெரிய பெரிய பெரிய ஆள்லாம் வச்சிருக்கிறாருங்கிறாங்க. இந்த சாதாரண இந்த மாதிரி விஷயங்களை டீல் பண்ணுறது கஷ்டப்படுறாரு. அதை அவர் சரி பண்ணி மாற்றிக்கணும். Thank you.